ரோட்டரி மாவட்டம் 3201ஐ சேர்ந்த ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு, ரோட்டரி சங்கம் கோவை நியூ டவுன், ரோட்டரி கோவை கிழக்கு ஆன்ஸ் சங்கம் ஆகியனவும் கோவை மாவட்டம் விளையாட்டு சங்கமும் இணைந்து குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு சின்னவேடம்பட்டியில் உள்ள கௌமார மடாலய பள்ளியில் விளையாட்டு மைதானத்தில் 24 பள்ளிகள் சேர்ந்து 14 வயது மாணவர்கள், மாணவியர்கள் பிரிவுகளில் தலா 10 அணிகள் கிராம பள்ளிகள் மாணவ மாணவிகளுக்கான கொக்கோ விளையாட்டு போட்டி காலை முதல் மாலை வரை பல்வேறு போட்டிகள் அடுத்தடுத்து ஆண்கள் முதல் பெண்கள் வரை இறுதி டிகேஎஸ் பள்ளி அணி 15-7 என்கின்ற புள்ளி கணக்கில் சிஆர்ஐ பள்ளி அணியை வென்று இரண்டாம் அரையிறுதிக்கு சூலூர் எம்டிஎன் மெச்சூர் பள்ளி அணியை 12.4 கணக்கில் டிஎன்ஜிஆர் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டியில் எம்டிஎன் மியூச்சர் பள்ளி 15-7 என்கின்ற புள்ளிகளில் கணக்கில் டிகேஎஸ் பள்ளி அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றது. மாணவர்களுக்கான இறுதிப் போட்டியில் சூனா பள்ளியில் 17.14 என்ற புள்ளி கணக்கில் ஆதித்யா பள்ளி அணியை வீழ்த்தி சாம்பியன் வென்றது. தொடர்ந்து மாலை 4:30 மணியில் கௌமார மட ஆலயத்தில் பள்ளி அரங்கில் நடந்த பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற 8 கொக்கோ பள்ளி விளையாட்டுக்குழு மெடல்கள், கோப்பைகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்பான விழாவை கௌமார மடாலய தலைவர் சிரவை ஆதீனம் சுவாமிஜி, குமரகுரு சுவாமிகள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பரிசுகளை வழங்கினார். மாணவ மாணவிகளை வாழ்த்தி கௌரவித்தார். இந்த போட்டியில் நடந்த மற்றும் பரிசுகள் வழங்கிய அனைத்து பொருள் உதவி அளித்த சங்கங்களை பரிசளிப்பு விழாவில் ரோட்டரி சங்கம் நிர்வாகிகள் ராஜ் சித்தார்த், கார்த்திக் நரேன், துரைமுருகன், திருநாவுக்கரசு, ஆனந்தகுமார், செந்தில்குமார், முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார், சீனிவாசன், பாலசுந்தரம், ஆன்ஸ் சங்க நிர்வாகி சௌமியா, ரம்யா, மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட துணை ஆளுநர் ராமசாமி, மாவட்ட ஆளுநர் பிரதிநிதிகள் பாவிக் முப்பையா, முனைவர் தீபன்னா, கௌரவ மடாலய மேலாளர் ராமானந்தம், பள்ளி மேலாளர் சுஜாதா கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினர். கோவை மாவட்ட விளையாட்டு சங்கம் செயலாளர் சண்முகசுந்தரம் போட்டியில் நடத்தி ஒருங்கிணைப்பு செய்து இவ்விழாவினை சிறப்பாக நடத்தப்பட்டது.
Coimbatore East, Rotary Club of Coimbatore New Town and Ann's Club of Rotary Club of Coimbatore East, மூணு கிளப்பு ஜாயின் பண்ணி இந்த கொக்கோ டோர்னமெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணோம். இந்த கொக்கோ டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ண Mister Shanmuga Sundaram and Mister Rotarian Rameshkumar, Rotarian Srinivasan அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு 24 ஸ்கூல்ஸ்லேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதில் ஃபஸ்ட்டு ஃபோர் பிளேசஸ்க்கு, both boys and girls four பிளேசஸ்க்கு வந்து ப்ரைஸும் மெடலும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம். இதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த நம்ம கௌமார மடாலயம் ஸ்கூலுக்கு நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். ரொம்ப சிறப்பாக நடந்தது. எல்லாருமே இந்த கிரிக்கெட்டு, ஃபுட்பால் அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி கொக்கோங்கிற ஒரு கேமை வந்து நிறைய பேர் மறந்துட்டாங்க. அந்த கேமை வந்து திருப்பி ரீவேம்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி அந்த ஒரு டோர்னமெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணது இதுதான் ஃபஸ்ட் டைம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோட விஷஸை சொல்லிக்கிறேன். Thank you.